நம்ம குழந்தைகளுக்கு ஒரு சுத்தமான சுகாதாரமான சூழ்நிலையை விட்டுட்டு போகணும். அது எல்லாத்தோட பொறுப்பும் இருக்குது.
அந்த 1000 BRM நீ என்னடா 75 மணி நேரம் கொடுக்கறது, நான் 72 மணி நேரம் 53 நிமிஷத்துல முடிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு முடிச்சு காமிச்ச மணிகண்டன் அண்ட் சரண். இப்பொழுது அந்த 1000 BRM முடித்தவர்களை கௌரவிக்கக்கூடிய நேரம். வழங்கி கௌரவிக்கிறார். 72 மணி நேரம் 53 நிமிஷத்துல முடிச்ச அவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். வைப்ரேஷன் வீரா மாதிரி எனக்கு பேச தெரியாது, அது அவருக்கு தொழில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 1000 BRM நான் பண்ணலான்னு பிளான் பண்ணதே பார்த்தீங்கன்னா சரண்னால தான். ஏன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் ஜஸ்ட் ஒரு 200 BRM தான் பண்ணியிருக்கேன். சரி, சரண் இருக்காருங்கிற ஒரு தைரியத்தில் தான் வந்து 1000 BRM commit பண்ணேன் நான். ஆக்சுவலாக சரணோட மென்டல் ஸ்ட்ரென்த் பற்றி எனக்கு தெரியும். அவர் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் இறங்கினாருன்னா எப்படி முடிப்பார் அப்படிங்கிறது நான் க்ளோஸாக அவரை வாட்ச் பண்ணதில் எனக்கு தெரியும். ஸோ அவர் இருக்கிற தைரியத்தில் தான் சீரியஸாகவே நான் 1000 BRM போனேன். நான் 1000 BRM அப்படின்னு எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா 1000 அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே நம்ம போகாமல் அதை நம்மளே ஸ்ப்ளிட் பண்ணிட்டோம். எப்படி 3 நாள் டைம் இருக்குன்னா ஒரு நாள் எவ்வளோ ஓட்டுறது, ஃபஸ்ட்டு டே எவ்வளோ ஓட்டுறது, செகண்ட் டே எவ்வளோ ஓட்டுறது, தேர்ட் டே எவ்வளோ ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஸ்ப்ளிட் பண்ணிட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேயில் 370 கிலோமீட்டரில் வந்து ஒரு ட்ராப் பேக் பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளோட டார்கெட் முதல் நாள் வந்து 370 கிலோமீட்டர் தான். நம்ம வந்து 1000 BRM கன்னியாகுமரினாலாம் நம்ம எதுவுமே பிளான் பண்ணல. அந்த 370 கிலோமீட்டர் நம்ம எப்படி போய் ரீச் ஆகிறது, என்ன டைமிங்கில் நம்ம பிளான் பண்ணலாம், டைமிங் கூட நம்ம பிளான் பண்ணல பெருசாக. அந்த 370 கிலோமீட்டர் அன்றைக்கி 4 கிலோ போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறத நம்மளோட பிளானாக இருந்துச்சு. ஸோ காலையில் 6 மணிக்கு ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம பிளான் பண்ணது என்னென்னா நைட்டு ஒரு 12 மணி அப்படிங்கும்போது வந்து நம்ம போய் நம்ம அந்த ட்ராப் பேக் பாயிண்ட்டை 370 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா ஒரு 3 ஹவர்ஸ் நம்ம ஸ்லீப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ரைடை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறத எல்லாமே பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டுக்கு 4 பேர் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. மேபி அந்த அங்கே இருக்கிற காற்று, அங்கே அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணல. நாங்கள் 4 பேர் தான் பலியாடாக மாட்டிக்கிட்டோம்னு சொல்லணும். ஆக்சுவலாக உண்மை தான், எங்களுக்கும் தெரியாது இப்படி வெயில் அடிக்கும் இப்படி காற்று அடிக்குன்னு எங்களுக்கு தெரியாது. So just we started off கான்ஃபிடென்ட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஓகே, 4 பேர் தான் இருக்கோம், 4 பேர் என்ன பேசி வச்சிட்டோம்னா நம்ம 4 பேர் தான் பண்ணுறோம், யார் முன்னாடி போகிறோம் பின்னாடி வர்றோம் அப்படிங்கிறதுல பிளான் பண்ண வேண்டாம். நம்ம 4 பேரும் ஒட்டுக்கா போயிட்டு ஒட்டுக்கா வந்தாலே பண்ணிட்டாலே இது பெரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். அதே மாதிரி தான் நம்ம 4 பேர் வந்து எங்கே போனாலும் ஒன்றா தான் கிளம்புனோம், ஒன்றா தான் வந்தோம்.
வெயில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே அடிக்கிற வெயில் மாதிரி இல்லை. மதுரை உங்களுக்கு அந்த பக்கம் தூத்துக்குடி, கன்னியாகுமரி வெயிலை பற்றி தெரியும். அதனால் பயங்கர வெயிலாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பிளான் பண்ணிட்டோம்னா, காலையில் டிஃபன் சாப்பிட்டு ஒரு 10 மணி வாக்கில் என்ன பண்ணிட்டோம்னா, வேப்பந்தழை இருக்கு இல்லைங்களா, அந்த வேப்பந்தழை தான் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுச்சு. ஆக்சுவலாக நம்ம ஹெல்மெட்டுக்குள்ளே நல்ல வேப்பந்தழையை நல்லா நல்லா அடைச்சி வச்சுட்டு போட்டுக்கிட்டோம். அதனால் வெயில் எங்களுக்கு பெருசாக வந்து வெயில்னால எங்களுக்கு பாதிப்பு எதுவுமே வரல. ஸோ நம்ம பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்கு வந்து நம்ம போய் ரூமுக்கு சேரணும்னு பிளான் பண்ணோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா திருமங்கலம் டோல்கேட்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு சரியில்லை. ரீசெண்டாக பேஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா எல்லா ரோடுமே கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் பேந்துருச்சுன்னு சொல்லலாம். அதனால் எங்களால் வந்து திருமங்கலம் டோல்கேட்டுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்கே போயிட்டோம். 7 மணிக்கே சாப்பிட்டுட்டோம். அங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் போகிறதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம், 7 மணி நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் நைட்டு 2 மணிக்கு தான் போய் ரூமுக்கு சேர்ந்தோம். 2 மணிக்கு போயிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் தூங்கினோம். ஒரு 4 o'clock எழுந்திரிச்சிட்டு ஒரு 4:30க்கு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு 5 மணிக்கு வந்து மறுபடியும் வந்து ரூம்லேருந்து கிளம்புனோம். ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கிட்டத்தட்ட ஒரு 130 கிலோமீட்டருங்க. நம்ம ஒரு 5 o'clock வந்து தூத்துக்குடியிலேருந்து ரூம்லேருந்து கிளம்புறோம். திருநெல்வேலி வந்து 52 கிலோமீட்டரு. நம்ம தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டோம். ஏன்னா சரியான காற்று, சரியான ஹெட்விண்டுங்க, ரோடு சரியில்லை. அந்த 52 மணி நேரம் 52 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் ஆயிடுச்சு எங்களுக்கு அந்த திருநெல்வேலி போய் ரீச் ஆகிறதுக்கு. ஒரு 9, 9:30க்கு தான் வந்து திருநெல்வேலி போய் ரீச் ஆகிறோம். அங்கே சாப்பிட்டுட்டு திருநெல்வேலி டு கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா ஒரு 85 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு. அது ரோடு சூப்பராக இருந்துச்சு. ரோடு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்ட்ரெச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் வந்து அந்த 85 கிலோமீட்டரே 3 மணி நேரத்தில் போயிட்டோம். ஏன்னா வந்து காற்று பெருசாக இல்லை, ரோடு நல்லா இருந்துச்சு. ஸோ நாம பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12 மணிக்குள்ளே வந்து கன்னியாகுமரி போய் ரீச் ஆகிட்டோம்னா 30 மணி நேரத்தில் நம்ம டார்கெட் ரீச் பண்ணிடுவோம். 500 கிலோமீட்டர் 30 மணி நேரத்தில் ரீச் பண்ணிடுறோம்னு பிளான் பண்ணோம். பட் அந்த தூத்துக்குடி டு திருநெல்வேலி அந்த ஸ்ட்ரெச்சு ஒரு மணி நேரம் நமக்கு லேட் ஆனதுனால நம்ம ஒரு 12:45க்கு போய் கன்னியாகுமரி ரீச் ஆனோம். ஸோ ஒரு 3/4 மணி நேரம் நம்ம லேட்டு தான், பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 12:45க்கு போய் நம்ம ரீச் ஆகிறோம். அப்புறம் அங்கிருந்து ஜஸ்ட் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கங்கே பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மத்தியானம் லஞ்சை வந்து கன்னியாகுமரியிலே முடிச்சிட்டோம். ஒரு 2 மணிக்கு நாங்கள் சைக்கிள் எடுத்தோம் கன்னியாகுமரியில். ஓகே, நமக்கு வந்து ரிட்டன் வந்து 45 மணி நேரம் டைம் இருக்குது. நம்ம வரும்போது 30 மணி நேரத்தை முடிச்சிட்டோம். மிச்சம் 45 மணி நேரம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாம், எந்த ஒரு அறிபறி இல்லாமல் வந்து ரிலாக்ஸாகவே போய்க்கலாம்னு சொல்லிட்டு கன்னியாகுமரியில் மத்தியானம் 2 மணிக்கு எடுத்தோம். கன்னியாகுமரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோடு என்னதான் நல்லா இருந்தாலும் ஒரு மீனா சரியான காற்று. ஒரு வள்ளியூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது, அங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு. காற்றுன்னா அந்த மாதிரி காற்றை நான் அனுபவிச்சது கிடையாது. ஏன்னா மத்தியானம் அதுவும் 2 மணி வெயில் வேறு, சாப்பிட்டுட்டோம் மத்தியானம் பயங்கரமான வெயில், சரியான காற்றுங்க. அந்த 30 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் கடந்தோன்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே இருக்கிற பல இடத்துல விண்மில்லெல்லாம் பார்த்துருக்கோம், இது மெதுவாக தான் சுற்றும். ஆனால் கன்னியாகுமரி இருக்கிற விண்மில் பார்த்தீங்கன்னா கரகரகரன்னு சுற்றுது, ஃபேன் ஓடுற மாதிரி பாரு இப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி சுற்றுது. அது பார்த்தீங்கன்னா பயங்கர சிரமப்பட்டோம்.
திருநெல்வேலி ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6:30 ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட 5 மணி நேரம். நம்ம போகும்போது 3 மணி நேரத்தில் முடிச்சதை வந்து ரிட்டர்ன் வரும்போது 5 மணி நேரத்தில் முடித்தோம். அப்புறம் நைட்டு நம்ம என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா, ஒரு 11 ஓ கிளாக் நம்ம ரூமுக்கு போயிட்டோம்னா அங்கேருந்து ஒரு 3 மணி நேரம் தூங்கிட்டு ஒரு 3 ஓ கிளாக் நம்ம சைக்கிள் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணோம். ஆனால் நாங்கள் போகும்போது மணி 12 ஆயிடுச்சுங்க. We had only 2 hours. 2 மணி நேரம் தான் மறுபடியும் எங்களுக்கு டைம் கிடச்சிது. மறுபடியும் 2 மணி நேரம் தான் டைம் கிடச்சிது. மறுபடியும் 3 மணிக்கு எழுந்திரிச்சு 3 மணிக்கு சைக்கிள் எடுத்தோம். நம்ம திருமங்கலம் டு தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 120 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு நைட் டைமில் போனதுனால எங்களுக்கு தெரியல எப்படி இருந்துச்சு அப்படி சரௌண்டிங். ஆனால் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரோடு அந்த ஆம்பியன்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. போகும்போது நைட்டுங்கிறதுனால தெரியல, போயிட்டோம். ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பான ரைடுன்னா அதுதான் அந்த 120 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு. 3 மணிக்கு எடுத்தோம். ஆனால் 12 மணிக்கு தான் நாங்கள் திருமங்கலம் டோலே வந்து ஜாயிண்ட் ஆனோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மணி நேரம் வந்து அந்த 100 கிலோமீட்டர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். ஒன்ஸ் வந்து மதுரை பைபாஸ் ரீச் ஆன மாதிரி தான் எங்களுக்கு உயிரே வந்துச்சு. அப்பாடா நம்ம ரோட்டு வந்துருச்சுடா, இன்னும் என்ன பண்ணாலும் போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து மதுரை பைபாஸ் வந்ததுமே எங்களுக்கு வந்துருச்சு. மதுரை பைபாஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெம்பிள் சிட்டிங்கிற அப்புறம் ஹோட்டலில் தான் ஒரு செல்ஃபி பாயிண்ட் வச்சுருந்தாங்க. கரெக்டாக ஒரு 1:30 மணிக்கு அந்த செல்ஃபி பாயிண்ட்டுக்கு போயிட்டோம். அங்கே சாப்பிட்டுட்டு அங்கேயே தூங்கிட்டோம். ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு 3:30 மணிக்கு எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு 4 மணிக்கு சைக்கிள் எடுத்தோங்க. 4 மணிக்கு சைக்கிள் எடுக்கும்போது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 210 கிலோமீட்டர்ஸ் பேலன்ஸ் இருந்துச்சு. நம்மளுக்கு 18.5 hour 19 hours வந்து நமக்கு டைம் இருந்துச்சு. ஓகே, இதுக்கப்புறம் ரிலாக்ஸாகவே நம்ம போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து மெதுவாகவே தான் வந்தோம். அட்ட ஸ்ட்ரெச் நாங்கள் 4 மணிக்கு சைக்கிள் எடுத்தது எங்கேயுமே சிங்கிள் பிரேக் எடுத்தோம். பட் தூங்கலை, எங்கேயுமே தூங்கலை. மார்னிங் அடுத்த நாள் காலை 5 மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா எந்த பிரேக்குமே எடுக்கல, அப்படியே கண்டினியூஸாக வந்துட்டோம். சேலத்துக்கு முன்னாடி ஒரு 25 கிலோமீட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு 6 ஹவர்ஸ் டைம் இருந்துச்சு. ஓகே, எதுக்கு வந்து 6 மணி நேரம் டைம் இருக்குது, 25 கிலோமீட்டர் தான், நம்ம ரெஸ்ட் எடுக்காமல் ஆல்ரெடி வந்துட்டோம், நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு 1.5 மணி நேரம் ஒரு டீ கடையில் பேக்கரியில் டீ பண்ணெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு 1.5 மணி நேரம் தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 5:30 மணிக்கு கிளம்பி தான் அந்த 25 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அந்த 975 கிலோமீட்டர் கூட ஓட்டிட்டோம். அந்த 25 கிலோமீட்டர் எங்களால் ஓட்ட முடியல. எப்படா வரும் எப்படா வரும், ஒவ்வொரு கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் மாதிரி ரொம்ப லாங்காக இருந்துச்சு. பாடியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாயிடுச்சு, மென்டலி பயங்கர ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுச்சு. அந்த 25 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் தான் ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே சிரமப்பட்டோம். இருந்தாலும் எல்லாருமே நாங்கள் 4 பேருமே ரொம்ப யுனைட்டியாக வந்து ரொம்ப காமாக கம்போஸ்டாக வந்து இது நம்ம பிஆர்எம் போகிறோங்கிற ஃபீல் இல்லாமல் ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு கன்னியாகுமரிக்கு ஒரு ட்ரிப்பு போனால் எப்படி இருக்கும் அப்படி மாதிரி தான் நம்ம என்ஜாய் பண்ணோம். ஏன்னா இங்கே ஒரு இளநீ கடை பார்த்தா நிறுத்திடுவோம், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டரில் வெள்ளரிக்காய் கடை பார்த்தா நிறுத்திடுவோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி பிரேக் எடுத்துகிட்டு அந்த மாதிரியெல்லாம் வந்து சப்போர்ட் நிறையா பண்ணோம். அப்புறம் போகும்போதே சுதாகரை மீட் பண்ணோம். அதுதான் எனக்கு எனர்ஜி, பயங்கர எனர்ஜியாக வந்துச்சு. சுதாகரே அப்புறம் ரவி சார் எல்லாத்தையும் போகும்போதே வந்து நாமக்கல் டோலில் மீட் பண்ணோம். அவங்கெல்லாம் நல்லா வாழ்த்தி அனுப்புனாங்க. அது ஒரு பூஸ்ட் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லணும்னா சரணை பற்றி சொல்லணும். சரண் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நைட்டு போயிட்டு தூங்குறோன்னு வைங்களேன், அவர் மாஸ்டர் மாதிரி இத்தனை மணிக்கு அலாரம் வச்சிருவார். ஸ்னூஸ் பண்ணால் மறுபடியும் 10 நிமிஷம் இன்னொரு அலாரம் வச்சிருப்பார். எங்களையெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, கிளப்பி கூட்டிகிட்டு போகிற வேலையெல்லாம் அவர் தான் பார்த்துட்டாரு. ஏன்னா நாங்கள் தூங்கணுன்னு எந்திரிக்க மாட்டோம். பட் அவர் எந்திரிச்சு எங்களையெல்லாம் எழுப்பிவிட்டு முடுக்குவார், கிளம்பலாம் கிளம்பலாம், லேட்டாச்சு லேட்டாச்சுன்னு சொல்லிட்டு அவர் கிளப்புவார். சரண்னால தான் எனக்கு தெரிஞ்சு நான் பிஆர்எம் முடித்தேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து என்னோட 1000 ஜேர்னியில் வந்து 75% வந்து அவருக்கு தான். இந்த பேரை கூட அவருக்கு பேர் போட்டு மறுபடியும் குத்துறான். அந்த அளவுக்கு வந்து அவரோட இது இருக்குது. ஒரு 25% என்னோட எஃபர்ட் இருக்குது, அவ்வளோதான். இதுதான் என்னோட பிஆர்எம்மோட எக்ஸ்பீரியன்ஸ். Thank you.
Riding எடுத்தீங்கன்னா எல்லாருமே பண்ணலாம். நீங்கள் என்ன ஒரு இதுன்னா, நீங்கள் எதுவுமே சாப்பிடாம மட்டும் ஓட்டாதீங்க. சாப்பாடு தான் நம்ம வந்து இந்த லாங்கஸ்ட் என்டியூரன்ஸ் பண்ணும்போது சாப்பாடு தான் மெயினாக முக்கியம். நீங்கள் ஒரு வேளைக்கு நாங்கள் வந்து மொத்தம் 4 வேளை சாப்பிட்டோம். காலையில், மத்தியானம், சாயந்தரம், நைட்டு. இந்த 4 வேளை கண்டிப்பாக சாப்பிட்டோம். அதே மாதிரி கொஞ்சம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாத மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டா நம்ம சைக்கிள் ஓட்டும் போது நிறைய டைஜஸ்ட் ஆகிடும். நீங்கள் ஈஸியாக அந்த இட்லி அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டோன்னே 1 or 2 ஹவர்ஸ்லேயே ட்ரைன் ஆகிடுவீங்க. அதனால் வந்து ஒரு சிக்கன் ரைஸோ இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு கொஞ்சம் லாங்காக இதாகிற மாதிரி, ஏன்னா கண்டிப்பாக டைஜஸ்ட் ஆகும். அதனால் எதுவுமே வந்து சாப்பிடாம மட்டும் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. அதே மாதிரி ரொம்ப தூரம் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கடை இருந்துச்சுன்னா அங்கேயே சாப்பிட்ருங்க. அடுத்த கடையில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா அடுத்த கடை வந்து இன்னொரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கும். அது மெயினாக நைட் டைமில். அதே மாதிரி கேரி பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. ஏதோ ஒரு டீயோ ஏதாவது பன்னு அந்த மாதிரி ஏதாவது கேரி பண்ணிக்கோங்க. அது மெயின். இது ஆக்சுவலாக ரைடு போகும்போது நீங்கள் பிஆர்எம் ஓட்டுறீங்கன்னா 1 வீக்கு முன்னாடியே ரெடி ஆகிக்கோங்க. அதே மாதிரி நாளைக்கு பிஆர்எம் ஓட்டுறீங்கன்னா இன்றைக்கி வந்து யாரும் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். ஒரு 2 நாள் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதை மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து 1 வீக் முன்னாடியே ஹார்டான, அதாவது நல்ல எலிவேஷன் இருக்கலாம் ஓட்டிட்டு வந்துட்டு ஒரு 1 வீக் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். அதனால் பாடி கொஞ்சம் ரெடியாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை ஒரு பிளான் பண்ணிட்டு பண்ணுங்கள் பிஆர்எம் பண்ணும்போது. அதே என்னோட
சைக்கிள் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்? ஒரு 1000 கிலோமீட்டர்ஸ் ரைடுக்கு சைக்கிளோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும்?
சைக்கிளெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க.
சைக்கிளோட சப்போர்ட்டு இது ஆக்சுவலாக முன்னாடி சர்வீஸ் பண்ணிடுவீங்க. சர்வீஸ் பண்ணோன்னே வண்டி எடுக்காதீங்க. ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு 3-4 ரைடு போய் பார்த்துருங்க என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இல்லைன்னா நீங்கள் சர்வீஸ் பண்ணணும் எடுத்து போனீங்கன்னா அது என்னென்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியாது, மறுபடியும் போய் இது பண்ண முடியாது. ஆனால் அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எவ்ரி 150 கிலோமீட்டர்ஸில் லூப் பண்ணிக்கோங்க, செயின் லூப் பண்ணுங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா சைக்கிளுக்கு எதுவுமே ஆகலை, ஒரு பஞ்சர் கூட ஆகலை, 4 பேருக்குமே. இதுக்கும் என்ன கேட்டீங்கன்னா கன்னியாகுமரியில் வண்டி சைக்கிள் நேற்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த பேரிகார்டுலேருந்து என் வண்டியெல்லாம் 3 2 கழிச்சு கீழே விழுந்துச்சு. அப்போது எதுவும் ஆகலை. அதே மாதிரி வரும்போது இவருக்கு பைக்காரை தட்டி விட்டு இவரும் கீழே விழுந்துட்டார். அந்த அளவுக்கு ரொம்ப பரவாயில்லன்னு சொல்லலாம். எங்களுக்கு ஆக்சுவலாக முடிக்கிறோம்னு சொல்லி எங்களுக்கு ஏதோ இருக்கு போல, அதனால முடிச்சு.